அண்டருலகும் சுழல எண் திசைகளும் சுழல அங்கேயும் உடன் சுழலவே. அலைக்கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகில தலமும் சுழலவே. மண்டல நிறைந்த ரவி சதகோட்டி மதி உதிர மானப் பிறங்கி அணியும் மணி ஒலியெனில் சகல தலமும் அருளச் சிரம வகை வகையெனில் சுழலும் வேல். தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கணுடனும் பகடு தன்புறம் வருஞ்ச மனையான். கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலெனமென் சரண கஞ்சமுதவும் கருணைவேல். கந்தன் முருகன் குமரன் வண்குறவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. கணவன் அடல் கொண்ட வேலே, முருகன் அடல் கொண்ட வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. பழனியாண்டிக்கு அரஹரோஹரா. வள்ளிமணாளனுக்கு அரஹரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.